யூடியூப் சேனலின் கிச்சன் மசாலா. மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி நான் போயிட்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ கொஞ்சம் இந்த எண்ணெய் சட்டியில் வதக்கணும். பைத்தம் பருப்புல கொட்டிட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன்.
ஓ,
அதே எண்ணெய் சட்டியில் இது ஒரு நடுவில் விளக்கி கழுவிக்காத வேணாம்.
சரிங்க.
அதே எண்ணெய் சட்டியில் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன்.
சரி. ஆ ஆ
எண்ணெயை ஊற்றிட்டு இப்போ நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்னென்னா, இந்த பாவக்காயை வந்து வாங்கி செய்யறது வந்து செய்யும் போது எல்லாருமே அதில் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கிறதுக்காக எண்ணெய் விட்டு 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 ஃப்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
பாவக்காயோடைய தன்மை என்னன்னா உடம்புக்கு கசப்புணர்ச்சி கொடுக்கணும்.
ஆமாம், நீங்கள் சொல்லும் போதே கசப்புணர்ச்சி வருது மேடம், ரொம்ப ஒரு மாதிரி.
ஆமாம், ஆனால் வந்து இந்த எண்ணெய் அதிகமாக அவங்க சேர்க்கறதுனால அதுக்கு வந்து எண்ணெயோட கண்டென்ட் அதிகமாகிடும்.
ஆ ஆ
அப்போ அது வந்து உடம்புக்கு கெடுதல் இல்லைங்களா?
சரி, சரிங்க.
அதனால நான் இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு வழி சொல்லித்தரேன்.
ம்,
இந்த எண்ணெயில கொஞ்சம் சோம்பை ஃபர்ஸ்ட் போட்டுக்கிட்டு,
சரிங்க.
கொஞ்சம் பிரேக் இருந்தால் அவங்க நேயர்கள் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க இல்லையா?
கண்டிப்பாக ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆ, கொஞ்சம் இந்த சோம்பு போட்டுக்கோங்க.
ஏன்னா நீங்கள் நல்ல சமையலை பற்றி, நல்ல ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த சமையலை பற்றி தான் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
அதனால் அவங்க காத்திருக்க தயாராக இருக்கிறாங்க.
சரி, ஓகே
ரொம்ப கா காக்க வச்சிடாதீங்க.
ஓகே.
சொ
இந்த பாவக்காயை வந்து குக்கரில் இந்த மாதிரி ஒரு விசில் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஓ அப்படிங்களா மேடம்? ஓ ஓ அப்படிங்களா? அப்போ குக்கரில் வந்து ஒரு விசில் பண்ணி எடுத்துக்கணும் அதை இல்லையா?
ஆமாங்க,
சரிங்க.
எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த தண்ணியை மட்டும் இறுக்கிட்டு
சரி, தண்ணியை கீழே வந்து ஊற்றிடணும் இல்லையா? தண்ணியை மட்டும் இல்லை?
ஊற்றிட்டு இந்த பாவக்காயை அப்படியே அதில் சேர்த்துருங்க.
சரிங்க. ஓ
சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப போட்டு எண்ணெயை போட்டு போட்டு நீங்கள் வதக்கிட்டே இருக்க வேண்டாம்.
ஆ சரிங்க.
அதனால உங்களுக்கு எண்ணெய் கண்டென்ட் இல்லாத ஒரு அருமையான பாவக்காய் கிடைக்கும்.
ஓ ஓ ஓ ஓ
இதில் நீங்கள் வழக்கம் போல் எல்லா இல்லத்தரசிகளும் பண்ணுறது தான். ஒரு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே லேசாக எண்ணெய் விட்டு விட்டுட்டிங்கன்னா அருமையான ஒரு பாவக்காய் உங்களுக்கு கிடைக்குங்க.
ஆ ம் சரி.
இது நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இது எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் எண்ணெயை மட்டும் விட்டே வதக்கிட்டே இருப்பாங்க ருசிக்காக.
ஓ ஆ ம் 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 ம்
நம்ம அந்த மாதிரி பண்ண வேண்டாம்.
ம்
ஒரு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா வெந்துடும் பாவக்காய்.
சரிங்க. ஓ
வெந்துட்ட பிறகு நீங்கள் அதில் லேசாக மிளகாத்தூளும் உப்பும் போட்டு லேசாக பேருக்கு எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா போதும்.
ம் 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 ம்
ஏன்னா பாவக்காய் எதுக்காக எடுத்துக்கிறோம்னா சுகரை குறைக்கிறதுக்கு தான் பாவக்காய் எடுத்துக்கிறோம்.
ஓ ஓ
அப்போ நீங்கள் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணீங்கன்னா ப்ரெஷர் ஏறிடும் இல்லையா?
ஓ ஒன்றை குறைக்கிறதுக்காக ஒன்றை ஏற்றக்கூடாது இல்லை?
இதுதான் இதோட கண்டென்ட். ஆமாங்க, அதுதான் இப்போ நான் இதை சொல்ல வந்த விஷயம்.
ஓ ஓ ஓ ஆ மேடம், இப்போ இந்த இது நீங்கள் வைக்கிறோம்ல, இப்போ இது இது வந்து எப்படின்னா அன்னன்னைக்கே சாப்பிடணுமா, இல்லை வச்சிருந்து அடுத்த நாள் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாமா மேடம் இது?
கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் ஒரு ஒரு கண்டென்ட் எடுக்கும் போதும் வச்சிருந்து சாப்பிடலாமா வச்சிருந்து சாப்பிடலாமா கேட்குறீங்க.
ஆ
எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்களோ அது உடனே சரியாக போகிற மாதிரி மட்டும் கொஞ்சமாக சமைங்க.
ஓ
ஏன்னா வச்சிருந்து சாப்பிட்றது வந்து ஒரு தங்குற பொருளாக இருந்தால் கூட கெடுதல் தான்.
ஓ ஓ
அதனால கொஞ்சமாக சமைங்க, கொஞ்சமாக சாப்பிட்டு உடனே காலி பண்ணிவிடுங்க.
ஓ ம் ம் ம்
நைட்டுக்கு புதுசாக சமைங்க. ஏன்னா நம்ம சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சாப்பிட்டா அதில் பாக்டீரியாக்கள் நிறைய கிரியேட் ஆகிடும் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட.
ம் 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 ம்
அதனால தான் எடுத்து சுட வைக்கிறோம் அந்த பாக்டீரியாக்கள் அழியறதுக்காக.
ம் ம் ம்
அப்போ கிரியேட் பண்ணி அந்த பாக்டீரியாவை திரும்பி அழிக்கிறது வந்து நம்ம உடம்புக்கு கெடுதல் தான்.
ம் ம் ம்
அதனால அதிகமாக சமைக்காதீங்க. வீட்டில் நாலு பேர்னா நாலு பேருக்குள்ளே சமைங்க, ஆறு பேர்னா ஆறு பேருக்குள்ளே சமைங்க, இல்லை ரெண்டு பேர் தானே ரெண்டு பேருக்குள்ளே சமைங்க.
ம் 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 ஓ ம் ம் அதாவது அளவோடு வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம சமைச்சு நம்ம சாப்பிட்டு காலி பண்ணிடணும் இல்லையா?
உடனே சரி பண்ணிவிடுங்க. இது உங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க. உடனே சமைச்சிட்டு உடனே அதோட மதியானத்தோட மதியானத்தை முடிச்சிடுங்க.
ஓ ம் ம் ம். பொதுவாகவே இந்த க கசப்பான பொருட்களை வந்து சேர்த்துக்குன்னு சொல்கிறாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்ற மாதிரி.
கண்டிப்பாங்க, வாரத்துக்கு ஒருத்தர சேர்த்துக்குங்க.
ஓ, அப்போ வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி பாவக்காயை வந்து நம்ம வந்து சமைச்சு நம்ம சாப்பிடலாம் இல்லையா மேடம்?
கண்டிப்பாங்க.
இதுக்கு என்ன மேடம் பேர் வச்சுருக்கீங்க? இது என்ன பேர் ஆக்சுவலி இதுக்கு வந்து?
ஒண்ணும் இல்லைங்க, எல்லாரும் பாவக்காய் வறுவல் தான் சொல்லுவாங்க.
ஆ.
இது கூட பேரும் பாவக்காய் வறுவல் தான். ஒன்றும் புது பேர்லாம் எதுவும் கிடையாது.
ஓ ஓ ஓ ஓ அப்போ இந்த இந்த ப- பாவக்காய் வறுவல் வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க,
அது சுகருக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஓ, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி மேடம். ரொம்ப அருமையான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த வந்து ஒரு இந்த பாவக்காய் வறுவலை வந்து நீங்கள் நேயர்களுக்காக சமைச்சு காமிச்சிங்க. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். ரொம்ப நன்றி madam. Thank you, thank you madam, thank you, thank you, thank you so much madam.
ரொம்ப நன்றிங்க.